ஜெய் வாசவி நே ஆண்டிபேட்ட ஜலஜ மாட்ட வெண்டதவ்ரோகிரம்ல நேற்று வெந்தய கீர அன்னம் எல்லாம் இப்படி காவல்சின் ஏமேமிஸ்டீர காடலகண்டி ஆகுக துஞ்சு பெட்டுக்கோண்ட உட உடனி கட்டிலேசி பெட்டுக்கோண்ட சின்ன உள்க உள் எதுகாண்ட்ல மன யூஸ்வச்சு

தீன்ல ஒரு டம்ளர் பேடல் அரைலர் உதிப்பளவுண்டூன்ல ரெண்டு ஸ்பூன் வச்சி மல்லி ஒரு ஸ்பூன் வச்சி மிரியன் ஜீலகர அரை ஸ்பூன் மென்ட்டுல எண்டுமி வச்சி பத்து பட்டுக்காய் ஏத்தி உண்டான கார வலவா தயினம் காலில் வேஸ்கு இப்படி இங்கிரீடிய வச்சி பிரிப்பேர் பெட்டினா படி பிரிப்பேர் செய்யும் போது மன நார்மலாக ஹெட்டி பானட்ல இது அந்த ஒட்டுக்க வேசேசி நச கலப்பட்டு லெட்டா வாசர் ஆகும்போது எத்தி திபெட்டுக்கோண்டி மன குடும்ப படி மாதிரி கொஞ்சம் ఇప్పుడు ఆ இப்படி ஆ படி చూపిస్తాను இடா தீன்ல வேட்டி உண்டானூண்ட குடும்ப படி மாதிரி கொஞ்சம் குற கொர்ட் இது வேண்டே எப்படி கானா காவனா யூஸ் கோச்சு இப்படி நே சும்பினி மனம் ஏமே செய்ய வச்சு அட்ளோ வாய்ஸ் மெசேஜ் இப்போ இப்படி படி வச்சி சாமான பிரிப்பேர் பெட்டு இப்ப எல்லாம் அன்னம் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோ இப்போ பைல பாணி பெட்ட கொண்ட ஒரு ரெண்டு ஸ்பூன் நூணு பொசுண்டூனை காங்கு தானே கொஞ்சம் ஆவல் வேண்ட ஆவால் சுற்றுல எண்டு முராய் வச்சுக்கோங்க நெண்டு மரம் வச்சு ரெண்டு களைப்பட்டு களைப்பட்டு போங்க மிராகாய கொஞ்சம் கலர் மாறினோடனே மனம் தறிய பெட்டின உள்ளிக்கட்டுக்கு வைத்தாங்க புள்ளிக்கட வே நஷ்டம் வாட்ஸ் கொண்டேன் இது மன கட்டரில் வேசிந்தானு சீக்கிரம்னே வதங்கே சொன்னேன் மன அண்ணான தின்னும் போதுன்னு நஷ்டம் திணிந்து வெது பெதுகா வேசி தான் தின்னப்பிடு மாதிரி ஒண்ணு அதான் இது பொடியை கட்டி வச்சு மனம் வையும் போது கொஞ்சம் திணிந்துக்குன்னா கொஞ்சம் நஷ்டம் கீரை அண்ணன் கழுவி இருந்தது அண்ணன் காவல அண்ணனி மீறி இது மாதிரி ஆரப்பட்டி பெட்டு கொண்ட மன இந்த லோகம் அண்ணா அண்ணன் ஆரேசனு வேணா களைப்பட்டி மன சர்ச்சை சொல்லுங்க இப்படி நீ உள்ளிக்கட்ட சொன்னேன் நத்த வதங்கி செய்ய மாதிரி ரெட் கலர்ல இப்படி நீங்களும் இப்போ கொஞ்சம் நூனை போஸ்ட் இப்படி தீங்க மன கடையை கீரணி கீரை வச்சி மன சீக்கிரமாக வதங்கேசுன அந்தனு மனம் எந்த கீரை காவலா வேஸ்ட்டு கொடுத்து வெயினா நசேஸ்டாக தான் உண்ண வெந்தய கீரை அட்லே வெந்த அயம் அதாவது தாண்டல இரும்பு செட்டு வச்சி ஜாஸ்தி உண்டு மனக்கு ஹீமோக்லோபின் தக்கு உண்டு கதா ஒளில தான் ஆடவாழ யூடரஸ் பிராப்லே அந்த தினீனே வச்சி நெத்திர சம்பந்தப்பட்ட அந்த தீனோ வெந்தயம் அட்லே நசூ அந்த மனம் இப்ப குடும்ப நிர்ப்பா வெண்டயம் மிண்டல் வேசம் கதா அதே மாதிரி வெண்டய கீரை அடிக்கடி எடுத்து அட்ல மன ஒழுக்கு மன அயன் சத்துண ஜாஸ்தே சிக்குனு இப்படினா மன வே ரெண்டு நிமிஷம் கூட கலேது அந்த நச கீர வந்தே இங்க ரெண்டு நிமிஷம் அவுத்தெத்தான் வேசேசி எல்லாம் இப்படி தீண்ட பசுப்பொடி கொஞ்சம் வைச்சோம் இப்படி சக்கர வைச்சோண்ட இப்படி காவல்து உப்பு வேஸ்கால குடி மன வேச்சுன்னு நூன காவலே இது கொஞ்சம் போசோண்ட எட்டா மன அண்ணம் கழுவங்க நூன காவல தீண்ட்ல போசேசிட்டு மனம் காவல்து தேர்ச்சுக்கோச்சுனா சேர்ச்சுக்கே பொற்பட்டுல காரம் அஞ்சு காரம் தான் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் களைப்பட்டுக்கொண்ட கவன வெனிக்காலும் காரம் சாடே அட்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராம சோ அந்த மீனா செட்டை பாய்ஜ்ல மன பொய் ஆஃப் கொஞ்சம் ஆரப்பி பெட்டுமா இது கொஞ்சம் ஆறினால அன்னம் ஆரப்பிண்டா கதா ஆ அன்னம் மன கலக்க எந்த அளவு உதோ அளவு தான் அன்ன வே கலப்பா தான் உப்பு காரம் మన ஆரப்பிட்டு பெட்டிண்டா అన్నం ஃபேர் వేసేసి கொஞ்சம் அன்னம் ஜாஸ்தி வேசேசி உப்பு காரம் திப்பி நசம்

மீது டேஸ்ட் போது காரம் சாட் அட்ரெண்ட்டு இங்க கொஞ்சம் பொடி வேலை களப்பட்டுக்கோச்சுன்னா உப்புனு காரன்ஸ் ஜாயின் அண்ணா தன்னு அன்னம் களைபெட்டிண்ட அன்னம் கழுவிண்டா இது வெந்தயக்கிற அன்னம் ఇది చూసింది నష్ట ఉన్నాయి కలర్ఫుల్ గా ఉన్నాయి బిడ్డలతో పెద్దవాళ్ళతో అందరికి పెట్టింది నష్ట టేస్ట్ గా ఉన్నాయి ఇది మీరు చేసి చూసేసి ఎట్లా ఉంది అని చెప్పండి ధన్యవాదములు